Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு 3 சென்ட் லேண்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 3BHK duplex type house. North west corner சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோரை வச்சு car parking, living hall, kitchen, dining, ground ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ரெண்டுலேயுமே Attached Bathroom, ஃபஸ்ட் ஃப்ளோரில் Pooja room, third bedroom attached பாத்ரூம்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மற்ற வீட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த வீட்டில் புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி 2 in 1 plan பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, அந்த பாத்ரூமில் இந்தியன் டைப் கிளாசெட்டும் வெஸ்டர்ன் டைப் கிளாசெட்டுன்னு ஒரே பாத்ரூமில் ரெண்டு விதமான கிளாசெட் ஃபிட் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் தமிழ் வீடு சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வடமேற்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா 3 சென்ட், அதாவது 1290 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 43 அடி அகலமாகவும் 30 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. கார்னர் சைட்டுங்கிறதுனால ரெண்டு பக்கமும் எலிவேஷன் டிசைன் ஒர்க் செஞ்சு அதில் ஸ்ட்ரைப்ஸ் அண்டு டெக்ஸ்சர் ஒர்க்கும் டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் 13க்கு 18. தண்ணீர் வசதிக்காக சைட்டோட ஜலமூலையில் 400 அடி வரைக்கும் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 2க்கு 4 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. ஹாலில் ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்கிறதுனால ஹால் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ சைஸ் 10க்கு 16.
இது Attached Bathroom. இந்த பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்து இதை 2 in 1 plan பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமை அவுட் சைட்லேருந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இந்த இடத்துல மெட்டல் டோர் ஃபிட் பண்ணுறாங்க. இந்த பாத்ரூமை அவுட் சைட்லேருந்து டேரெக்டாக அக்சஸ் பண்ணுறதுக்கு வசதியாக காம்பவுண்ட் வாலில் இங்கே ஒரு சின்ன கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் ஹைலைட் என்னென்னா இந்தியன் டைப் கிளாசெட்டும் வெஸ்டர்ன் டைப் கிளாசெட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்ரூமில் ரெண்டு விதமான கிளாசெட் ஃபிட் பண்ணியிருக்கிறத ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டில் தான் பார்க்குறோம். அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே 3 டோர் டைப்பில் உட்டன் வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 4.25க்கு 6, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். பொதுவாகவே 3BHK duplex type ஹவுஸ்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு பெட்ரூமை மேலே கொடுத்தா மேலேயும் கீழேயும் போயிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு கீழே இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 10க்கு 16. டேபிள் டாப்புக்கு பாலிஷ் கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் டோனில் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே கிரானைட் ஷெல்ஃப்ஸும் அப்படியே டேபிள் டாப்பில் சின்னதாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப்பும் அமைச்சிருக்காங்க. மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராத்துக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக ஃப்ரண்ட் விண்டோஸை பூரா டீ குட்லேயே செஞ்சு எல்லாத்துக்கும் கிராண்ட் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க.
First floor land ஆன உடனே சின்ன பேசேஜ் வழியாக பூஜா ரூம் கென்றாரோ. சைஸ் 5க்கு 6, நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. அடுத்து பேசேஜில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற Third Bedroom கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. Attached Bathroom size 4க்கு 10. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பால்கனி கென்றாரோ. இங்கே ஒரு பெரிய மெட்டல் டோர் ஃபிட் பண்ணுறாங்க. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனியில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 56 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.